அனைவருக்கும் வணக்கம் நீர்வளத்துறையின் தமிழ்நாடு நீர்வள தகவல் மற்றும் மேலாண்மை அமைப்பு மற்றும் தமிழ்நாடு செயற்கைக்கோள் அடிப்படையிலான நீர்நிலைகளின் தகவல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவற்றின் இணையதளங்களை தொடங்கி வைத்திடவும் துறையின் உதவி பொறியாளர் பணிக்குகை புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்திடவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து உயர் அலுவலர்களையும் நபார்டு பொது மேலாளர் அவர்களையும் வாசார் நிறுவன மேலாண்மை இயக்குநர் அவர்களையும் வரவேற்கிறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் நீர்வளத்துறையில் பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதன் விரைவாக இந்தியாவிலேயே நமது மாநிலம் மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தொடங்கப்பட உள்ள இணையதளத்தின் மூலம் மாநிலத்தில் உள்ள அனைத்து ஆற்றுப்படுகைகளின் நீர்வரத்து குறித்து முன்னறிவிப்பு மாதிரியை தானியங்கி முறையில் உருவாக்கியது அனைத்து நீர்த்தேக்கங்களுக்கும் ஒருங்கிணைந்த நீர்த்தேக்க செயல்பாடு ஏற்படுத்தியது அனைத்து தரப்பு நீர் தேவைகளை அறிந்து கொள்ளல் மற்றும் குறிப்பிட்ட இடம் சார்ந்த நீர் சம்பந்தமான விவரங்களை பொது நுண்ணறிவு கைபேசி மூலம் அறிதல் நீரின் தரம் அறிதல் நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்புகளை கண்டறிதல் அனைத்து நீர்நிலைகளிலும் செயற்கைக்கோள் மூலம் நீரின் அளவினை கண்காணித்தல் போன்றவற்றை மேற்கொள்ள இயலும் தற்போது நீர்வளத்துறை அலுவலர்களின் பணியினை செம்மைப்படுத்தும் விதமாக இணையதள சேவையினை தொடங்கி வைத்திட மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மாநிலத்தின் அனைத்து நீர்வளம் தொடர்பான தரவுகளை ஒரு பொது தளத்தில் கொண்டு வரும் நோக்கில் தமிழ்நாடு நீர்வள தகவல் மற்றும் மேலாண்மை அமைப்பை உருவாக்க ரூபாய் முப்பது கோடி திட்ட மதிப்பீட்டு தொடங்கப்பட்டுள்ளது இந்த அமைப்பானது நீர் தொடர்பான திறந்த நிலை தரவுகள் அடிப்படையிலான ஒருங்கிணைக்கப்பட்ட மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு பற்றாக்குறையான நீர் ஆதாரங்களை மேம்படுத்துதல் இயக்குதல்

செயற்கைக்கோள் மற்றும் பெரிய தரவு போன்ற புதிய தகவல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீர்நிலைகளின் பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பை உறுதிப்படுத்தவும் நீர் இருப்பு மற்றும் அதன் தரம் தொடர்பாக நிகழ்நேர கண்காணிப்பின் மூலம் நீர்நிலைகளை மேம்படுத்த நீர்நிலைகள் தகவல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பை செயல்படுத்த ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி திட்ட மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது இது இணைய அடிப்படையிலான ஜியோ போர்ட்டல் மற்றும் கைபேசி பயன்பாட்டுடன் செயல்படும் அமைப்பாகும் இவ்வமைப்பில் நீர்நிலைகள்

அடுத்ததாக நீர்வளத்துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு தேர்வு செய்யப்பட்டுள்ள உதவி பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணையினை வழங்கிடுமாறு மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சிந்துஜா சிந்துஜா

பேகம் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் நீர்வளத்துறைக்கு மிகவும் பயனுள்ள டி என் ரிம்ஸ் மற்றும் டி ஸ்விப் ஆகிய இரண்டு இணையதள சேவைகளை துவங்கி வைத்தும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணத்தால் நியமிக்கப்பட்டுள்ள உதவி பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியும் சிறப்பித்துள்ள மாண்புமிகு நம்ம தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு த தமிழக நீர்வளத்துறை அமைச்சர்களுக்கும் தலைமைச் செயலாளர்களுக்கும் மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்